இப்போ வந்து நான் வந்து இரவு 1:30 மணிக்கு தான் நான் முழிச்சுக்கிட்டேன். அப்போ இரவு வந்து பார்த்தீங்கன்னா, 9 மணிக்கே நான் தூங்கிட்டேன். நேற்று இரவு 9 மணிக்கே நான் தூங்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1:30க்கே நான் முழிச்சுக்கிட்டேன். 9 மணின்னு வரும்போது கிட்டத்தட்ட 4 மணி நேரம் நான் தூங்கியிருக்கேன். ஆனால் நிறைய நேரம் தூங்குன மாதிரியான ஒரு உணர்வு. சீக்கிரமாக எழுந்திருக்கிறதுக்கு சீக்கிரமாக தூங்குனா சீக்கிரமாக எழுந்திருக்கலாம். இதெல்லாம் ஒரு கண்டுபிடிப்பு. நம்ம வாழ்க்கைக்குள்ளேயே இப்படி ஒரு கண்டுபிடிப்பு இருக்குது. நம்ம ஏன் வந்து மற்றவங்கள பார்த்தே வாழ்கிறதுனால தான் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மற்றவங்கள மாதிரியே வாழ்ந்துட்டுருக்கோம். மற்றவங்கள மாதிரியே அவங்க 11 மணிக்கு தூங்குறாங்க, நம்மளும் 11 மணிக்கு தூங்குறோம். அவங்க விடிஞ்ச பிறகு தான் எழுந்திருக்காங்க, நம்மளும் விடிஞ்ச பிறகு தான் எழுந்திருக்கிறோம். இந்த மாதிரி மற்றவங்கள பார்த்தே வாழ்கிறதுனால தான் நம்மளை பார்க்க மாட்டேன்றோம். சுய சிந்தனை என்பது இல்லை. நம்ம வாழ்க்கையில் ஒரு சுயமாக தனித்து சிந்திக்கிற திறன் வேணும். தனித்து சிந்திக்கிற திறன் இருந்தால் மட்டும் அப்போ நம்ம பிறரை போல வாழாமல் நம்மளை போல வாழலாம். நமக்கான ஒரு வாழ்க்கை. இந்த மாதிரியெல்லாம் இரவு 1:30 மணிக்கு எழுந்துக்கிறது நமக்கு சிரமமே இல்லை. 1:30 மணிக்கு எழுந்துட்டு அதுக்கு முந்தின நாள் நீங்கள் 9 மணிக்கு படுக்கணும். இப்போ மற்றவங்கெல்லாம் 11 மணிக்கு படுப்பாங்க, 10 மணிக்கு படுப்பாங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், 9 மணிக்கு படுக்கிறோம். அப்போ அதனால தான் தூங்கும்போதும் நம்ம பிறரை போல இல்லை. அதுபோல் தான் விழிக்கும் போதும் நாம் பிறரை போல இல்லை. இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஒரு நடைமுறை இருக்குது. இதை பார்க்கும்போது அடடா, இவ்வளோ நாள் நம்ம வந்து இதை வந்து பல நாள் பயிற்சி பண்ணிட்டு தான் வரோம். இப்போ தான் சமீபத்தில் அந்த பயிற்சியை நம்ம பண்ணிட்டு வரோம். இதையெல்லாம் பார்க்கும்போது அடடா, இவ்வளோ நாள் நம்ம வந்து ஏமாந்து போயிட்டோமே. 10, 11 மணிக்கு படுத்து இரவு விடிஞ்ச பிறகு 6, 7 மணி வரைக்கும் தூங்கிக்கிட்டு இப்படி ஒரு தாழ்வு மனப்பான்மையோட தன்னம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கையில் ஏமாந்து போயிட்டோமே அப்படிங்கிற எண்ணம் தான் வருது. நமக்குள்ளே இப்படி ஒரு கண்டுபிடிப்பு இருக்குது. நமக்குள்ளே இருக்கிற ஒரு வாழ்க்கை இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் நம்ம வாழ்க்கை அது முன்னேற்றம். இந்த மாதிரி நம்ம வாழ்ந்தோம்னா இரவு 9 மணிக்கு படுத்து அதிகாலை 2 மணிக்கு தான் எழுந்திருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது 1:30க்கே எழுந்துட்டேன், போதும், நல்லா போதும் போதுங்கிற அளவுக்கு தூங்கி எழுந்த ஒரு உணர்வு. கஷ்டப்பட்டெல்லாம் எழுந்திருக்கல. ஒரு 4 மணி நேரம் தொடர்ச்சியாக நம்ம 4 மணி நேரம் தூங்கினா போதும். அதன் பிறகு ஒரு 4 மணி நேரம் உழைங்க. திரும்ப இப்போ நான் வந்து 2 மணிக்கு எழுந்திருக்கிறேன், 1:30 மணிக்கு எழுந்திருக்கிறேன். அப்புறம் 1:30 மணிக்கு எழுந்துட்டு திரும்ப என்னுடைய வேலைகளை ஏதாவது செஞ்சுட்டு திரும்ப ஒரு 6 மணிக்கு நான் தூங்குவேன். ஒரு 6 மணிலேருந்து ஒரு 8 மணி வரைக்கும் நான் தூங்குவேன். இந்த மாதிரி தான் நம்ம தூங்கணும். ஒரு 4 மணி நேரம் தூக்கம், 4 மணி நேரம் உழைப்பு, அல்லது 2 மணி நேரம் 4 மணி நேரம் உழைப்பு, 4 மணி நேரம் தூக்கம், 4 மணி நேரம் உழைப்பு. அந்த மாதிரி தொடர்ச்சியாக 8 மணி நேரம் தூங்காதீங்க. தூங்கணும்னு ஆசைப்படாதீங்க. ஒரு இடையில இந்த மாதிரி தொடர்ச்சியாக 8 மணி நேரம் 10 மணி நேரம் உழைக்கணும்னு ஆசைப்படாதீங்க.
தொடர்ச்சியாக. அது ரொம்ப களைப்பை தரலாம். அதனால் எப்படி 4 மணி நேரம் தூங்கிட்டு 4 மணி நேரம் உழைக்கணும். 4 மணி நேரம் தூங்கிட்டு 4 மணி நேரம் உழைக்கணும். இந்த மாதிரியான ஒரு உழைப்பு, இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை முறை நமக்குள்ளே இருக்குது. அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இதுதான் வந்து நமக்குள்ளே இருக்கிற ஒரு நம்மக்கிட்டே இருக்குது ஒரு விஷயம். அதை நம்ம பார்க்காம போயிட்டோமே, நம்ம கண்ணுக்கு அது தெரியாமல் போயிட்டே அப்படிங்கிற ஒரு உணர்வு இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறைக்கு நீங்கள் பழகும்போது நீங்கள் நினைப்பீங்க, அடடா வாழ்க்கை பல நாள் வந்து சோம்பேறியாகவே இருந்துட்டோமே, இப்படி ஒரு நல்ல விஷயம் நமக்குள்ளே இருக்குது. ஆனால் இது பயிற்சி பண்ணணும், பல நாட்கள் பயிற்சி பண்ணணும். இதுக்கு என்ன தேவை? அப்படி பயிற்சி பண்ணுவதற்கு என்ன தேவை அப்படின்னா உணவு கட்டுப்பாடு தேவை. உணவு கட்டுப்பாடு இல்லாமல் இந்த வாழ்க்கை முறையை நீங்கள் பயிற்சி செய்ய முடியாது. இரவு 9 மணிக்கு படுத்துட்டு 1:30க்கு எழுந்திருக்கிறதுங்கிறது உணவு கட்டுப்பாடு தேவை. உணவு கட்டுப்பாடுன்னா அரிசி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அரிசியெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் அடிமையாகத்தான் அது உங்களை அடிமையாக மாற்றும். அரிசி சாப்பிட்டீங்கன்னா நிறைய ஒரு வலிமை வரும். ஒன்று பிறரை அடிமைப்படுத்தணும், பிறரை அடிமையாக்கணும், அல்லது பிறருக்கு அடிமையாக வேண்டும் என்கிற உணர்வு தான் வரும். அடிமையாக இப்போ மற்றவங்கள பார்த்து தான் வாழ்வீங்க. சுய சிந்தனை என்பது இருக்காது. யாராவது உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும். அது பிறரை பார்த்து தான் நீங்கள் வாழ்வீங்க. மற்றவங்க என்ன பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை மாறும். அந்த அரிசி உணவுகளுக்கு அப்படி ஒரு தன்மை இருக்கிறது. இந்த சமைச்சி அரிசி உணவு, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், கோதுமை இதெல்லாம் சாப்பிட்டா, இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டால் நீங்கள் பிறரை போல் தான் வாழ்வீர்கள். உங்களுக்குன்னு தனித்து செயல்பட மாட்டீங்க, தனித்து சிந்திக்க மாட்டீங்க. தனித்து சிந்திக்கிற திறன் அரிசி உணவுகளை சாப்பிட்டால் இல்லாமல் போய்விடும். அப்போ உணவு கட்டுப்பாடு தேவை. இப்போது நமது வாழ்க்கை முறையில் ஒரு தனித்த சிந்தனை இருக்க வேண்டும், பிறரை போல் இல்லாமல், பிறரை பார்க்காம நம்மளை பார்த்துக்கிட்டு நம்ம சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அப்படின்னா நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாடு தேவை. அதன் பிறகு நடைப்பயிற்சி, எளிமையான உடற்பயிற்சி தேவை. ரொம்ப வலிமையான முரட்டுத்தனமான உடற்பயிற்சியெல்லாம் பண்ணால் அது பல பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். நரம்பு மண்டல பிரச்சனைகள்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமான, இப்போ ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறான், பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வச்ச உலக ஆணழகன்லாம் இன்றைக்கி நடக்க முடியாமல் முட்டி வலி வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க போகிற வழி தப்புங்கிறதுக்கு பிற்காலத்தில் தான் அது தெரிய வருது. இளமையில் எல்லா ஆட்டத்தையும் போடுறாங்க. உடல் அப்படி சிக்ஸ் பேக் அப்படி கட்டுக்கட்டாக உடம்பை வந்து ஒரு சிலை மாதிரி வச்சு பயங்கரமாக முரட்டுத்தனமான உடற்பயிற்சியெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் பிற்காலம் பார்த்தா நடக்க முடியாத அளவுக்கு அவங்ககிட்ட கோடிக்கணக்கான பணம் இருக்குது. மருத்துவத்தால் கூட அவங்கள நடக்க வைக்க முடியல. அதனால் அந்த மாதிரி முரட்டுத்தனமான உடற்பயிற்சி எதையுமே பண்ணக்கூடாது. ஜிம்மில் போய் வெயிட்டே தூக்கக்கூடாது. மனிதர்கள் வந்து இந்த கால்கள் வந்து நம்ம உடம்பை தூக்குறதுக்கு தான் இருக்குதே தவிர, நம்ம வந்து ஒரு வெயிட்டை கூட ஒரு அளவு தான், 10 கிலோ இருக்கணும். ரொம்ப நமக்கு கஷ்டமாகவே இருக்கக்கூடாது. அதுக்கு மேலே தூக்கக்கூடாது. ஒரு தண்ணி கேன்லாம் தூக்கக்கூடாது, ஒரு சிலிண்டர் தூக்கக்கூடாது, மூட்டையை தூக்கக்கூடாது.
அந்த கால்களுக்கு வந்து இப்போ யானையே இருக்குது, காட்டில் உள்ள யானை, அது என்ன வெயிட்டு தூக்குதா? இப்போ காட்டில் இருக்கிற குதிரை வெயிட்டு தூக்குதா? நம்ம தான் வந்து யானையை தூக்கி வச்சு பெரிய மரத்தடிகளை தூக்க வைக்கிறதும், குதிரை மேலே உட்காந்து சவாரி செய்கிறதும், காளை மாடுகளை வச்சு ஏர் உழுவுறதும், வண்டி மாட்டை இழுக்க வைக்கிறதும் நம்மளை போலவே அவங்களையும் மாற்றுறோம். ஆனால் அவைகள் காடுகளில் வாழும்போது எந்த உயிரினமும் வெயிட்டு தூக்குறதெல்லாம் கிடையாது. குரங்குகள் வந்து தன் குட்டியை சுமந்து செல்லும். அது அதுக்கு வெயிட்டாக தெரியாது சின்ன குட்டியாக இருக்கும்போது. அப்புறம் நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அதையும் தூக்குறது கிடையாது. அதனால் வெயிட்டு தூக்குற அது மாதிரிலாம் இல்லை, எளிமையான உடற்பயிற்சி செய்யணும். நடைப்பயிற்சி போதுமா, நடைப்பயிற்சி, விளையாடுறது, எளிமையாக விளையாட வேண்டும். முரட்டுத்தனமான உடல் உழைப்பை கேட்கிற ஒரு விளையாட்டு தேவையில்லை, முரட்டுத்தனமான விளையாட்டு தேவையில்லை. அது மாதிரி ஒரு எளிமையான உடல் உழைப்பு, எளிமையான நடைப்பயிற்சி, யோகாசனம். யோகாசனம் தான் நமக்கு தேவை. மற்றபடி வெயிட் தூக்குற அந்த இது வந்து நமக்கு தேவையில்லை. இந்த ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது அது பல பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். கண்டிப்பாக அது நரம்பு சம்பந்தமான, மூட்டி வலி சம்பந்தமான, எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளை கண்டிப்பாக அது உங்களுக்கு பிற்காலத்தில் ஏற்படுத்தும். இன்றைக்கி உங்களுக்கு ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணி உடம்பை அழகாக காமிக்கிற இத்தனை அவங்களுக்கு பிற்காலத்தில் இருக்குது ஆப்பு. பிற்காலத்தில் முதுமை காலத்தில் அவர்களுக்கு இருக்குது ஆப்பு அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். அப்போ நம்ம வாழ்க்கையிலே நமக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை முறைகள்லாம் இருக்குது. நீங்கள் வந்து 7 மணிக்கு கூட படுக்கலாம். இப்போ நான் சொல்கிறது இதுதானா அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் ஏன் சாயந்தரம் இரவு 7 மணிக்கே கூட படுத்துட்டு 12 மணிக்கு எழுந்திருக்கலாம். அல்லது 11 மணிக்கு எழுந்திருக்கலாம். எழுந்துட்டு உங்கள் வேலையை பார்க்கலாம். அப்புறம் திரும்ப ஒரு 3 மணிக்கு படுத்துட்டு, அப்போது இந்த மாதிரி படுப்பதற்கு உங்கள் உடம்பு ஒத்துழைக்கணும். நீங்கள் விழித்து கொள்ளலாம். ஆனால் தூங்குவதற்கும் நீங்கள் தூங்கணுன்னா தூங்கணும்ல, தூக்கம் வந்து தானாக வரணும். அப்போ தூங்குவதற்கு என்ன பண்ணணும்? 4 மணி நேரம் நான் உழைக்கிறேன், இரவு 7 மணிக்கு படுக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மணிக்கு எழுந்திருக்கிறேன், அல்ல 12 மணிக்கு எழுந்திருக்கிறேன். எழுந்துட்டு என்னுடைய வேலைகளை நான் செய்கிறேன். ஏதாவது நீங்கள் படிக்கிறது செய்யலாம், ஏதோ ஒன்று செஞ்சுட்டு ஒரு 4 மணி நேரம் 12 மணி திரும்ப 4 மணிக்கு நான் திரும்பவும் தூங்குறேன். ஒரு காலையில் 8 மணி வரைக்கும் தூங்கு. இந்த மாதிரியெல்லாம் தூங்குவதற்கு நம்ம உடம்பை பழக்கப்படுத்தணும். அதற்கு என்ன வழி இருக்குது? அடிக்கடி குளிக்கணும். குளித்தாக்கா இப்போ நீங்கள் தூங்கி எழுந்திருக்கும் போது குளிக்கிறீங்க, அந்த குளியல் வந்து உங்களை விழிப்படைய செய்யும். அப்புறம் ஒரு 4 மணி நேரம் உழைக்கிறீங்க, உழைச்சி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிங்கன்னா அந்த குளியல் உங்களை தூங்க செய்யும். இப்படி நிறைய வழிமுறைகள்லாம் இருக்குது. ஏதாவது வழிமுறை அது நமக்கு இருக்குது, நம்ம தான் கண்டுபிடிக்கணும். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நீங்களும் முயற்சி பண்ணிங்கன்னா இன்னும் மேலான விஷயத்த நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லுவீங்க, நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. அதுதான் நமக்குள்ளே இவ்வளோ கண்டுபிடிப்பு இருக்குது. அற்புதமாக இருக்கும். இப்படி ஒரு உலகத்தில் நம்ம உள்ளே போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பிறரை பார்த்து வாழாமல், பிறரை போல வாழாமல், ஒரு தனித்த சிந்தனை, தனித்து சிந்திக்கிற அந்த சிந்தனை உள்ள ஒரு உலகத்தில் வாழும்போது ஒரு அற்புதமான அனுபவத்தை தரும்.